மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட இந்த ஷோல சூப்பரான நிறைய விஷயங்கள் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டே வரும். அந்த வகையில இன்னைக்கு என்னென்ன புது புது விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். நாளுக்கு நாள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், ரொம்பவே வந்து மந்தமாக போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது நம்மளோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ இதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வருது, எப்படி நம்மளோட பாடியும் மைண்டையும் ஃபிட்டாக ஹெல்த்தியாக ரிலாக்ஸிங்காக வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக நம்ம யோகா மூலமாக வந்துட்டு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த யோகால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் பார்க்கக்கூடியது வந்து கால் முட்டிகளுக்காக வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்காக நம்ம சில பயிற்சிகள்லாம் பண்ண போகிறோம். இது மூட்டு வலிக்காக கிடையாது. நார்மலாக இருக்கிற பர்சன்ஸ்க்கு வந்து நீயை வந்து ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணி வைக்கிறதுக்காக வந்து நம்ம இந்த பயிற்சிகள்லாம் பண்ண போகிறோம். அது கூட இருக்க அந்த மசில்ஸு அது எல்லாமே வந்து நம்ம வந்து நல்லா வந்து ஸ்ட்ரென்தனாக வச்சுக்க போகிறோம். இப்போது முதல் பயிற்சி வந்து இப்போ இந்த நின்ற நிலையில் உக்கட்டாசனான்னு வந்து நம்ம சொல்லுவோம். உக்கட்டாசனானா சேர் போஸ். அதில் வந்து எப்படி பண்ணுறது நம்ம பார்க்கலாம். கால் மட்டும் கொஞ்சமாக தள்ளி வச்சுக்கோங்க. ரொம்ப தள்ளி வைக்கக்கூடாது, ரொம்ப குறுக்கி வைக்கக்கூடாது. ஓரளவுக்கு வந்து நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட இந்த ஷோல்டர் வித் அளவுக்கு வந்து நம்ம கால் வந்து வித் வந்து கொஞ்சம் இருக்கணும். இப்போது கைகள் முன்னோக்கி நீட்டிட்டு கைகளை கோத்துக்கலாம். கையில் கோத்துட்டு அப்படியே வந்து பாதி அப்படியே உட்காரணும். உட்காந்துட்டு முதுகு தண்டை நேராக வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ கொஞ்சம் முதுகு நேராக முன்னோக்கி வந்துட்டு பின்னாடி இருக்கிற குதிக்காலை வந்து இப்படி நம்ம தூக்க போகிறோம். ஹீல்ஸ் நல்லா தூக்க போகிறோம். தூக்கிட்டு ஹீல்ஸை கீழே வச்சுட்டு டோஸை வந்து தூக்க போகிறோம். மறுபடியும் இப்படி பண்ண போகிறோம். தொடர்ந்து வந்து அப்படியே பண்ணிட்டே வருவோம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த உக்கட்டாசனா பண்ணும் போதே வந்து நம்ம கொஞ்சம் இடுப்பு பகுதியும் சரி, நம்மளுக்கு வந்து தொடை பகுதி, மூட்டு எல்லாமே வந்து கொஞ்சம் வலிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் செய்யும் போது வலிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் செஞ்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நம்ம முட்டிக்கு வந்து நல்லாவே வந்து ஸ்ட்ரென்தன் கிடச்சிரும். இப்போ இன்னும் ஒரு முறை வந்து இதை செஞ்சிடலாம். இப்போ வந்து நம்ம கைகள் வந்து நம்ம முன்னோக்கி இப்படி கோத்துட்டு இருந்தோம். அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கைகள் வந்து நம்ம விரிச்சு கூட வச்சுக்கலாம். இந்த கை பகுதி எப்படி எப்படி வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். ஆனால் இந்த உட்கார்ற பொசிஷன் மட்டும்தான் நம்ம கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். முன்னோக்கி நீட்டிட்டு கைகள் கோத்துக்கலாம். இப்போ அப்படியே பாதி உட்காரணும். உட்காரும் போது நல்லா இப்படி பின்னோக்கி இப்படி உட்காந்துட்டு ஓரளவுக்கு இப்படி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு முன்னோக்கி வந்து உங்கள் உடம்ப கொண்டு வந்துட்டு ஹீல்ஸை தூக்கணும். ஹீல்ஸை கீழே வச்சுட்டு பின்னோக்கி போயிட்டு டோஸ் தூக்கணும்.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்து பயிற்சி 2. பயிற்சி 2ல வந்து உட்கட்டாசனா பண்ணிட்டு அப்படியே வந்து நம்ம தாடாசனா பண்ண போறோம். தாடாசனானா குதிக்காலை மட்டும் நம்ம வந்து நல்லா ஸ்ட்ரைட்டன் பண்ண போறோம். மூட்டு பகுதியை வந்து நல்லா நம்ம உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம நீட்ட போறோம். அதே மாதிரி கால்களை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம். கைகள் முன்னோக்கி நீட்டிட்டு கோத்துக்கலாம். உட்கட்டாசனா. அப்படியே எழுந்து நின்று முட்டி நேராக்கிட்டு குதிக்காலை மேல் நோக்கி தூக்கணும். மறுபடியும் உட்காரணும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, முழுசா வந்து ஃபுல்லா உட்கார வேண்டாம், பாதி மட்டும் உட்கார்ந்தாலே போதும். இப்போ எப்படி நம்ம நாற்காலியில உட்காரோமோ அது மாதிரி அந்த அளவுக்கு உட்கார்ந்தாலே போதும். உட்கார்ந்துட்டு அப்படியே வந்து நேரா பண்ணணும். இப்போ மறுபடியும் இன்னும் ஒரு தடவை பண்ணலாம். பயிற்சி 2. அப்படியே எழுந்து முட்டியை நேராக்கிட்டு குதிக்காலை தூக்க போறோம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பண்ணும்போது இன்னொன்று கவனிக்க வேண்டியது என்னன்னா, முதுகு தண்டு கொஞ்சம் நேராக இருக்கணும். ரொம்ப முன்னோக்கி வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இடுப்பு பகுதி வலிக்க ஆரம்பிச்சிடும். இது மாதிரி ஒரு 10 தடவை செஞ்சுட்டு ஒரு 10 தடவை செஞ்சிங்கன்னா ஒரு செட்டு, அது மாதிரி வந்து ஒரு 3 செட்டு வந்து நம்ம பண்ணுவோம். இந்த மாதிரி செஞ்சுட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா பயிற்சி 1 பயிற்சி 2 செஞ்சுட்டு இருக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட முட்டுக்கு வந்து ரொம்பவே வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் கிடைக்கும். அந்த மசில்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வலிக்க ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்ம காலை வந்து நம்ம லூசன் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி நம்ம ஆசனாக்கு வந்து மாற்று ஆசனம் பண்ணுறோமோ அது மாதிரி வந்து இந்த காலை வந்து இந்த மாதிரி ஆட்டி விட்டுடலாம். இப்படி நின்றுட்டும் பண்ணுற மாதிரியும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா உட்காந்துட்டு பண்ணுற மாதிரியும் பண்ணலாம். கொஞ்சம் காலை ரிலாக்ஸ் பண்ணிட்டா உங்களுக்கு நல்லாவே ஈஸியாக இருக்கும். இதை முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம்.
எவ்வளோ லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தாலும் இங்கிலீஷ்க்குன்னு ஒரு தனி மரியாதை, ஒரு யூனிக்னஸ் இருக்குங்க. ஸோ அந்த இங்கிலீஷ் லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக வந்துட்டு பிகினர்ஸ்க்காக சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் கத்துக்க போறோம், ஏற்கனவே என்னெல்லாம் கத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ரீகால், நினைவூட்டலோட நம்ம கிளாஸ் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ எதுக்காக ஒரு ரீகால், ரீகலெக்ஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பார்க்குறோம். அதாவது நமக்கு இன்னைக்கான சென்டென்ஸை கொண்டு போகும்போது ஒரு கிக் ஸ்டார்டிங் மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் ரீகால் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ நம்ம என்ன பத்தி பார்த்துட்டு இருக்கோம், டென்சஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லையா, அதாவது காலங்கள். ஸோ அந்த காலங்கள்ங்கிறது நமக்கு ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு விதமான சர்டைன் திங்ஸ் நமக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கு. So present, past, past participle, future. So அந்த ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர்லையுமே நமக்கு எப்படி இருக்குன்னா ஒவ்வொன்றுத்துலேயும் ஒவ்வொரு வித்தியாசமானது. அதாவது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்ல, ப்ரெசன்ட் கண்டினியூஸ்ல, ஸோ அந்த மாதிரி past perfect, past continuous. So ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு வித்தியாசமான டென்சஸும் நமக்கு ப்ரொவைட் பண்ணுது. அந்த ஒவ்வொரு டென்சஸ்க்குமே ஒவ்வொரு ரூல் கொடுத்துட்டு இருக்கு இல்லையா? அப்போ டென்சஸ் அப்படின்னும் போதே நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ இந்த 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்ஸ்மே ஒவ்வொரு டென்ஸும் ஒவ்வொரு ரூல் தரதால அந்த ஒவ்வொரு ரூலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பேசக்கூடிய அர்த்தங்களும் ஈஸியாக அமைஞ்சிருது. ஸோ அப்போ நமக்கு ரூல் மட்டும் கிடைச்சா போதுமா மேம், நம்ம பேச ஆரம்பிச்சிடலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஆனால் அது கூடவே உங்களுக்கு என்ன வேணும், நீங்கள் செய்யக்கூடிய செயல், ஆக்ஷன் அப்படிங்கிறது இருக்கு. ஆக்ஷன் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா V1ல, V2ல, இல்லை V3ல, இல்லை INGல எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அந்த ஆக்ஷனை எந்த இடத்துல உட்கார வைக்கணுங்கிறதும் இருக்கு. ஏன்னா ரூல் இருக்குன்னா ரூலுக்கு முன்னாடியா, ரூலுக்கு பின்னாடியா, இல்லை ரூலுக்கு இடையிலையாங்கிறத தெரிஞ்சிருக்கணும். ஆஸ் வெல் நமக்கு என்ன வேணும், சப்ஜெக்ட் வேணும். ஸோ யாரை குறிக்குதுங்கிறத நீங்க சொல்லணும். ஸோ இவங்க மட்டும் இருந்தால் ஓரளவுக்கு நீங்க சிம்பிள் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணலாம். அந்த சிம்பிள் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணதுக்கு அப்புறம் சென்டென்ஸை நீங்க எலாபரேட் பண்ண நினைக்கிறீங்கன்னா நீங்க தாராளமா எலாபரேட் பண்ணிக்கலாம். அப்போ உங்களுக்கு ஒரு சென்டென்ஸ் அமைக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் தேவைப்படுது. ஸோ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இந்த டென்சஸ்லயே வந்து பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ்ஸுமே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கால் நம்ம பாசிட்டிவ் சென்டென்சஸ் நிறைய ஃப்ரேம் பண்ணி நிறைய ப்ராக்டிஸ் எடுத்துட்டோம். இப்போ எக்ஸ்க்ளூசிவாக எதை பற்றி பார்க்குறோம், நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். செய்ய மாட்டாங்க, வர மாட்டாங்க, போக மாட்டார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை எப்படி சொல்லலாம், அதுவும் பர்ஃபெக்ஷனாக எப்படி சொல்லலாங்கிறத சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கான டென்ஸ் என்ன, அதோட ரூல் என்ன, இன்னைக்கு என்ன ஒர்க் ஃபார்ம் பார்க்க போறோம், என்ன சென்டென்ஸ் எப்படி அமைக்கலாம்னு சொல்லி தருவாங்க. ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போற டென்ஸ் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் எக்ஸ்க்ளூசிவாக எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா negative sentences. So negative sentences positive எதுவாக இருந்தாலும் யார் வேணும், கண்டிப்பாக ஆக்ஷன் வேணும். V1, V2, V3, அதாவது present, past, past participle. So buy, bought, bought. So இந்த இடத்துல பை அப்படிங்கிறத ரெண்டு விதமான பை சொல்லுவாங்க. BUY buy, BY. Okay, so இந்த BUY by அப்படிங்கிறது வந்து ஒரு திங்ஸ். ஸோ ஒரு பொருளை வாங்குற இடத்துல சொல்றது. இந்த பை அப்படிங்கிறது வந்து இப்படிக்கு அப்படிங்கிற மாதிரி கூட நீங்க சொல்லிக்கலாம். ஓகே, ஸோ அப்போ இங்கே வந்து நம்ம என்ன பண்றோம், ஆக்ஷனாக தான் இங்கே பயன்படுத்துறோம், இப்படிக்கு நம்ம பயன்படுத்தலை. ஸோ பைங்கிறது வாங்க, பாட் அப்படிங்கிறதும் சரி, இந்த இடத்துல பாட் அப்படிங்கிறதும் சரி, வாங்கினார் இல்லை வாங்கி இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ வாங்கினார், இந்த இடத்துல வாங்கி இருப்பார் இல்லை வாங்கப்பட்டது அந்த மாதிரி கூட நீங்க சொல்லலாம். அப்போ பை, பாட், பாட் அப்படிங்கிறது நமக்கு முடிஞ்சிருக்கு இல்லையா? வேர்ப் ஃபார்ம் நமக்கு கரெக்டாக அமைஞ்சிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் ஏன்னா இப்போ இந்த பை பைங்கிறது நம்ம பெரியவங்க நம்ம ஈஸியாக சொல்லிடுவோம், பட் குழந்தைக்கு வரும்போது வித்தியாசம் சொல்லிக் கொடுங்க. வித்தியாசம் சொல்லிக் கொடுத்தா ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க. பியூ இடையில வரக்கூடியது வந்து திங்ஸை நம்ம வாங்குறது, sell or buy products. BY வரக்கூடியது இப்படிக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு நீங்கள் வித்தியாசம் சொன்னீங்கன்னா ஈஸியாக அவங்க ஸ்பெல்லிங் எழுதும் போது கரெக்டாக எழுதுவாங்க. ஸோ இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம் நம்ம பார்த்துட்டோம். இப்போ அதுக்கான சப்ஜெக்ட் என்னென்ன இருக்குன்னு. ஸோ சப்ஜெக்ட் வந்து I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் சப்ஜெக்ட்ல இருக்காங்க. ஸோ ரூல் எழுத போகிறோம். ரூல் வரும்போது வித் நெகட்டிவோட எழுத போகிறோம் இல்லையா? ஸோ அப்போ will R shall. So இவங்க கூட நெகட்டிவ் அப்படிங்கும் போது நெகட்டிவ் யாரை இண்டிகேட் பண்ணோம்? Not indicate பண்ணோம் இல்லையா? பர்ஃபெக்ட் வரும்போது have and V3 வந்து ஒர்க் ஃபார்ம். அப்போ நமக்கு ரூல் வந்து ஃப்ரேம் ஆயிடுச்சு. ஒரு subject will or shall, not, then have, then V3 நம்ம கரெக்டாக ஃப்ரேம் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ இப்போ இன்னைக்கான சென்டென்ஸ் எப்படி எழுதலாம்னு பார்க்கலாம். எக்ஸாம்பிள், ஒரு சப்ஜெக்ட் வந்து ஷீன்னு எடுக்கிறேன். She will not have எழுதிட்டேன். ஸோ அப்போ அவ வாங்க ஏதோ ஒன்று செய்யலை. என்ன செய்யலை? V3 வந்து பாட். அப்போ ஏதோ ஒரு பொருளை வந்து அவ வாங்கலை. She will not have bought அப்படின்னா அவ அந்த பொருளை வந்து வாங்கி இருக்க மாட்டாள்னு சொல்லியாச்சு. எந்த பொருளை அப்படின்னு சொல்றீங்கன்னா she will not have bought all the veggies. அப்ப என்ன சொல்ல வராங்க? எல்லா வெஜிடபிள்ஸையும் அவங்க வாங்கலை. யார் வாங்கலை? அவள் அப்படிங்கிறது ஒருத்தரை தான் குறிக்குது. ஸோ அப்ப அந்த ஒருத்தர் என்ன சொல்றாங்க? அவள், அவள் ஆல் the veggies இல்லையா? இப்போ அனைத்து வெஜ்ஜீஸ் வரும்போது என்னது? வெஜிடபிள்னு சொல்லலாம், இல்லை வெஜ்ஜீஸ்ன்னு சொல்லலாம். நீங்க அனைத்து காய்கறிகளையும் ஸோ அனைத்து காய்கறிகளையும் will not have bought அப்படின்னு இருக்கு இல்லையா, வாங்கி இருக்க மாட்டாள். ஸோ அப்ப அவள் அனைத்து காய்கறிகளையும் என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, வாங்கி இருக்க மாட்டாள் அப்படிங்கிறது முடிஞ்சு. இதே ஆளுங்கிறத வந்து நான் லாஸ்ட் சென்டென்ஸ்ல எல்லா அப்படின்னு சொன்னேன், அனைத்துன்னு சொல்லலாம். நீங்க ரெண்டுல எது வேணாலும் உங்களுக்கு சொல்லலாம், எது கம்ஃபர்ட்டா இருக்குமோ. நான் ஒரே மாதிரி சொல்ல வேணாம் தான் ஒரு இடத்துல மாத்திருக்கேன். போன சென்டென்ஸ்ல எல்லான்னு கொடுத்தேன், இந்த சென்டென்ஸ்ல அனைத்துன்னு கொடுத்தேன். ஸோ இப்போ நீங்க இது மாதிரி எழுதும் போது உங்களுக்கு பை பாட் அப்படிங்கும் போது நீங்க பேசிக்கலாம். அவ இதை வாங்கியிருப்பாளா அப்படின்னு சொல்லும் போது no she will not have bought all the veggies, அவ எப்படியும் எல்லா காய்கறிகளையும் வாங்கியிருக்க மாட்டா அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்றோம் இல்லையா, அதுதான் நம்ம என்ன பண்றோம், இங்கிலீஷ்ல அப்படியே ஃப்ரேம் பண்றோம். ஸோ இன்னைக்கான verb form buy bought bought. So நம்மளுடைய நெகட்டிவ் ரூல் எழுதியிருக்கோம். இன்னைக்கான சென்டென்ஸ் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்க இந்த வேர்ப் ஃபார்ம் வச்சுட்டு ஒரு 5 to 10 sentences homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம யாராலையுமே சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ விஷயங்கள் நமக்கு தெரியாத விஷயங்கள் குவிஞ்சிருக்கு. ஸோ இந்த செக்மெண்ட் மூலமா நம்ம என்ன இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் therinthu kolvom நிகழ்ச்சியில உங்களுக்காகவே தெரியாத பல விஷயங்களும் கொண்டு வந்திருக்கேன். 1979ல ஸ்வீடன்ல ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. என்னன்னா, பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் யாருமே வந்து அவங்களுடைய குழந்தைங்களை அடிக்கக்கூடாது. ஸோ டீச்சர்ஸுமே வந்து குழந்தைங்களை அடிக்கக்கூடாது அப்படின்னு. ஆனா அப்ப எல்லாருமே என்ன நினைச்சாங்கன்னா, அடிக்காம இருந்தா என்னங்க ஆகிறது, கிரைம் ரேட் அதிகமாயிராதா அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அன்பார்ச்சுனேட்லி அப்படி ஒரு விஷயம் நடக்கவே கிடையாது. பாசத்தால சொல்லி பார்ப்பா கேட்பாங்க, அடிச்சு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாத்தையும் ப்ரூவ் பண்ணும் அப்படின்றதுக்காகவே இந்த ஒரு சட்டத்தை கொண்டு வந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறமா கிரைம் ரேட் ரொம்ப மேசிவாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் பெரிய பெரிய தப்பு பண்ணால் கண்டிப்பாக அதுக்கு தண்டனை கொடுத்துதாக ஆகணும் அப்படின்னு சொல்லி அப்பயுமே நிறைய பேர் ரெவல்யூஷனாக கிரியேட் பண்ணாங்க. ஆனால் அது பெருசாக ஒன்றுமே பூம் ஆகலை, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு. ப்ரெக்னென்ட் ஆகிற உமன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நோஸ் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதுக்கும் ஒரு ரீசன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சராசரியாக ஒரு மனிதனுடைய உடம்புலன்னு பார்த்தோம்னா ஒரு 6 லிட்டர் பிளட் ஓடும். ஆனால் அதுவே ப்ரெக்னென்சி டைம் இருக்கும்போது ஒரு 7.5லேருந்து 8 லிட்டர் வரைக்கும் பிளட்டு ஓடிக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பிளட் ஃப்ளோ ரொம்ப அதிகமாகிறதுனால தான் அது டைரெக்டாக நம்மளுடைய நோஸில் ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால ப்ரெக்னென்சி டைமில் மட்டும் அந்த ப்ரெக்னென்ட் உமனுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மூக்கு கொஞ்சம் பெருசாகவே தான் இருக்கும். பாடியில் நிறைய பிளட் ஊறணும் அப்படின்றதுக்காகவே அதுக்கேற்ற நியூட்ரிஷன் டயட்ஸாக கொடுப்பாங்க. அண்ட் அது ப்ரெக்னென்சி டைமில் டெஃபினட்டாக ஃபாலோ பண்ணும். தூங்காமல் இருக்கிறதுனால பெருசாக என்னதான் நடந்துற போகுது அப்படின்னு அலட்சியமாகவே நிறைய பேர் தூங்காமல் இருக்காங்க. ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் தூங்கினா போதும், இது எல்லாம் ஒர்க்கு தான் அப்படின்ற மாதிரி வேலைக்காக ஓடுறது தப்பு இல்லை. ஆனால் தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு ஹெல்த்தை கெடுத்துக்கிட்டு ஓடுறது ரொம்ப பெரிய தப்பு.
S100B protein அப்படின்ற ஒரு புரோட்டீன் நம்மளுடைய பிரெயின்ல இருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமா குறையும் போது கிட்டத்தட்ட நம்மளுடைய பிரெயின் இறந்துகிட்டு இருக்கு அப்படின்ற கண்டிஷன் வச்சுக்கோங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுடைய மூளையை கொன்னுகிட்டு இருக்கும். ஆனா அந்த மாதிரியான S100B protein கொஞ்சம் கொஞ்சமா குறையுது தூங்காம இருந்தா அப்படின்னு சொன்னோன்னே பெரிய ஷாக்கே ஆயிடுச்சு. ஸோ இந்த ரிசர்ச் எல்லாம் வெளியே வந்ததுக்கு அப்புறமா இதை சொல்லியுமே யாரும் சரியா கேட்கல. அதனாலதான் அதுக்கு ஆல்டர்னேட்டிவா ஒரு பவர் நேப் அப்படின்ற ஒரு விஷயத்தையா சொன்னாங்க. உங்களுக்கு எப்போ தூக்கம் வருதோ அப்போ எந்த வேலையா இருந்தாலும் டப்புன்னு எல்லாத்தையும் விட்டு சடால்னு தூங்கிருங்க. தூங்கிட்டு ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் கழிச்சு எந்திரிச்சிங்கன்னா ஓரளவுக்காக உங்க பிரெயின் ரிஃப்ரெஷ் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது யாருமே செய்யறது கிடையாது. இதனால எக்கச்சக்கமான பிரச்சனைகள் ஃபியூச்சர்ல வருது. அப்ப யோசிச்சு என்ன பிரயோஜனம்? முன்னாடி அதுக்கான ப்ரிகாஷன் எடுக்கணும்ல. ஹைட்டா இருக்கிறவங்களோட ஷார்ட்டா இருக்கிறவங்களால வெயிட் அதிகமா தூக்க முடியும் அப்படின்னு சொன்னா நம்பிதான் ஆகணும். எஸ், அது உண்மைதான் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஹைட்டா இருக்கிறவங்களே வெயிட் தூக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களால எவ்வளவு தூக்க முடியுதோ அதை விட ஒரு 15% அதிகமா ஷார்ட்டா இருக்கிறவங்களால வெயிட் தூக்க முடியும். இது ஜிம்ல யாராவது ஒர்க் அவுட் பண்ணாங்கன்னா நீங்களே லைவா கூட பாருங்களேன், அது ஆக்சுவலாகவே நடக்கும். ரீசன் என்ன அப்படின்னா, ஹைட்டு கம்மியாக இருக்கும்போது கீழே இருக்கக்கூடிய கிராவிட்டி ஃபோர்ஸ் கம்மியாக தானே இருக்கும். ஆனால் அதுவே ஹைட் அதிகமாக இருந்துச்சுன்னா கையோடைய டிஸ்டன்ஸும் கிராவிட்டியில் அதிகமாக தானே இருக்குது. ஸோ அதனால் கிராவிடேஷனல் புல் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் காரணமாக தான் ஷார்ட்டாக இருக்கிறவங்களால வெயிட்டை கொஞ்சம் அதிகமாகவே தூக்க முடியுது. யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஒரு மிகப்பெரிய திருவிழாவாக நடந்தது தான் இந்த மகா கும்பமேளா அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓரளவுக்கு எவ்வளோதான்ப்பா வந்திருப்பாங்க ஜனத்தொகையை அப்படின்னு பார்த்தா அந்த மகா கும்பமேளாக்கு 66 கோடி மக்கள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கான ஒரு பாப்புலேஷன் பார்த்துக்கோங்க. போயிட்டு வந்தவங்களே திரும்ப விசிட் பண்ணாங்களாலாம் தெரியல. அப்படியே பண்ணியிருந்தாலும் 66 கோடின்றது அதிகம் தானே அப்படின்னு சொல்லி எல்லாருமே இப்போ வரைக்கும் வாயடைச்சு போய் தான் இருக்காங்க. இது கிட்டத்தட்ட பல வருஷங்களுக்கு ஒரு தடவை நடக்குது அப்படின்னாலும் அடுத்த தடவை இந்த மகா கும்பமேளா நடக்கும்போது இன்னும் அதிக அளவுல மக்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி இப்பயே ப்ரெடிக்ட் பண்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.